Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு பத்து விதமான தொழில் வாய்ப்புகள். இந்த பத்து விதமான தொழில் வாய்ப்புகளையும் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஒரு பதினஞ்சாயிரரூபா முதலீட்டில் ஸ்டார்ட் பண்ணி மாதம் ஒரு முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். முதலீடு வந்து குறைவாக இருந்தால் கூட இதனுடைய லாபம் வந்து அதிகமாக இருக்குது. உங்கள் பிஸ்னஸ் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆக ஆக உங்களுடைய வருமானமும் வந்து க்ரோ ஆகிட்டே இருக்கும். அது என்னென்ன தொழில், என்னென்ன பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். அதனால் வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி எந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக அந்த தொழிலுடைய நாலேஜ் உங்களுக்கு வேணும். கண்டிப்பாக அந்த தொழிலை பற்றி நீங்கள் வந்து நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸில் நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற அந்த பிஸ்னஸ் வாய்ப்பு வந்து print on demand. Print on demand அதாவது வந்து நீங்கள் இந்த டீஷர்ட்டாக இருக்கட்டும் அல்லது மக்காக இருக்கட்டும் அல்லது வேறு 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 பொருள் இருக்கும், நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. அதிலலாம் வந்து அந்த பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. அது இந்த மொபைல் கேஸில் கூட நீங்கள் பார்த்து பார்த்துருக்கலாம். ப்ரி பின்னாடி வந்து பிரிண்ட் வந்து பண்ணியிருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரிண்ட்டு தொழில் செய்கிறதுக்கு உங்களுக்கு முதலீடு குறைவாக இருந்தாலே போதுமானது இருக்குது. இது ஒரு டிமாண்ட் உள்ள தொழிலாக இருக்குது. இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் செய்யலாம், ஆஃப்லைன்லேயும் செய்யலாம். இதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது உங்களுக்கு. மாதம் எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பதுலேருந்து முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த தொழிலில். இதே நீங்கள் ஆஃப்லைனில் செய்கிறதுனா வந்து ஒரு ஷாப் மாதிரி ஓப்பன் பண்ணி அங்கே நீங்கள் வந்து அந்த பிரிண்ட்டு பண்ணுற அந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் வந்து க்ரோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஷாப்புன்னு இருக்கும்போது மக்கள் வந்து உங்களை தேடி வருவாங்க. இந்த பிரிண்டிங் போடுற இந்த மிஷினுடைய ரேட் வந்து பத்தாயிரரூபா பன்னெண்டாயிரரூபா அந்த ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்குது. இந்தியா மார்ட் போன்ற நிறைய வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த ப்ராடக்டை வந்து அந்த பொருளுடைய அந்த பிரிண்ட்டை நீங்கள் வந்து ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கைவினை பொருட்கள். இந்த கைவினை பொருட்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய கா இன்றைய காலகட்டத்தில் வந்து வீட்டில் வந்து நல்லா அழகாக டெக்கரேஷன் பண்ணி வைக்கிறதுக்கோ கிஃப்ட்டு பண்ணுறதுக்கோ நிறைய மக்கள் வந்து மக்கள் வந்து விரும்புகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கைவினை பொருட்களை பொறுத்த வரைக்கும் பேப்பரில் கூட ரெடி பண்ணுறாங்க. இந்த வுட்டில் கூட வந்து ரெடி பண்ணி நிறைய மக்கள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதையே நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சாயிரரூபா இருந்தால் அந்த சிறிய முதலீட்டிலேயே இந்த தொழிலையே ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். இதை நீங்கள் வந்து ஆஃப்லைன்லேயும் செய்யலாம். ஆன்லைனில் வந்து நிறைய வந்து இ காமர்ஸ் வெப்சைட் வந்து அவைலபிளாக இருக்குது. அங்கே போய் கூட உங்கள் அந்த கைவினைப் பொருட்களை சேல்ஸ் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது இது ஒரு இதுவும் ஒரு தொழில் வாய்ப்பு. இதை பற்றி உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். அதுதான் வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது. இந்த யூடியூப் சேனல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி நல்லா வந்து ரன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர், நாலாயிரம் வாட்ச் டைம் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் நல்ல வருமானம் பார்க்கலாம். அதில் வர அந்த விளம்பரத்தை கொண்டு அதுவும் வந்து ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்கு நல்லா வந்து வைரல் ஆகி போச்சுன்னா ஒரு ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம் அந்த ரேஞ்சுக்கு வியூஸ் போச்சுன்னா உங்கள் வருமானம் வந்து அதிகமாகும். அதே நேரத்தில் சப்ஸ்கிரைபர் வந்து அதிகமாக கிடைப்பாங்க. இதுவும் இந்த காலகட்டத்தில் இந்த யூடியூப் சேனல் மூலிமா நிறைய பேர் சம்பாதிச்சிருக்கலாம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இதையே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி உங்கள் சேனல் வந்து நல்லா பிக்கப் ஆகிடுச்சுன்னா இந்த சேனலை வச்சு நீங்களே வந்து உங்கள் பிஸ்னஸை கூட வந்து நல்லா டெவலப் பண்ணிக்கலாம். அல்லது மற்றவங்களுடைய பிஸ்னஸை கூட இந்த மாதிரி வீடியோ மேக் பண்ணி போட்டு அதன் மூலிமா கூட நீங்கள் வந்து சின்னதாக அவங்ககிட்ட பேமெண்ட் வாங்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இ காமர்ஸ் வெப்சைட். அதாவது இந்த இ இ காமர்ஸ் வெப்சைட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெப்சைட்டில் போய் உங்கள் உள்ள உங்களுடைய பொருளை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணணும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இ காமர்ஸ் வெப்சைட்டுகள் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் இருக்குது. நீங்கள் அங்கே போய் வந்து ஃப்ரீயாகவே வந்து உங்கள் அக்கௌண்ட்டை வந்து க்ரியேட் பண்ணி அங்கே உங்களுடைய பொருளை வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அமேசான், ஃப்ளிப்கார்டு இப்படி நிறைய வந்து ஆன்லைன் வெப்சைட் அவைலபிளாக இருக்குது. அங்கெல்லாம் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஒரே ஒரு பாயிண்ட் என்னென்னா, அந்த பொருள் வந்து கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்கணும். அந்த அந்த பொருள் வந்து நல்லா ஸ்டாக்காக நீங்கள் வச்சிட்ருக்கணும். ஆர்டர் வரும்போது டக்குன்னு எடுத்து அவங்களுக்கு டெலிவரி பண்ணுற அளவுக்கு நீங்கள் வச்சிட்ருக்கணும். இந்த பிஸ்னஸே நீங்கள் வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வருமானமும் எப்படி பார்த்தாலும் குறைந்தபட்சம் மாதம் உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் இருக்கும். ஏன்னா வந்து கரெக்டாக அந்த இது பிரகாரம் கொண்டு போனீங்கன்னா இ காமர்ஸ் வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முப்பதாயிரம் ரூபாய் என்பது சாதாரண விஷயம். அதுக்கு மேலே கூட நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம் உங்கள் பொருளை சேல்ஸ் பண்ணி. இதில் வந்து நீங்கள் வந்து ஏர்னிங் பண்ணுறது, நீங்கள் வந்து சம்பாதிக்கிறது வந்து ஒரு அன்லிமிட்டடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது நீங்கள் எவ்வளோ ப்ராடக்டாக வேணாலும் சேல்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ப்ராடக்ட் சேல்ஸ் ஆகுதோ அதுக்கு தகுந்தாப்போல் உங்களுக்கு லாபமும் அதிகமாகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டிஃபன் சர்வீஸ். அதாவது காலையில் இருக்கட்டும் அல்லது லஞ்சாக இருக்கட்டும், மு முக்கால்வாசி வந்து காலையிலே எடுத்துக்கோங்க. இந்த டைமில் வந்து ஆஃபீஸ்க்கு போகிறவங்களும் சரி அல்லது வந்து வேறு ஒரு ஜாப்க்கு போகிறவங்களும் சரி, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து டிஃபன் தேவைப்படுது. அந்த மாதிரி கஸ்டமருக்கு நீங்கள் வந்து டிஃபனை ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு வந்து சின்னதாக வந்து நீங்கள் வந்து அவங்கக்கிட்டேருந்து காசை வாங்கலாம். இதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குது. ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவரில் இந்த தொழிலை நீங்கள் வந்து முடிச்சிக்கலாம். பார்ட் டைமாக செய்யக்கூடிய ஒரு ஜாப்பாக இது இருக்குது. நீங்கள் வந்து மெட்ரோ சிட்டியில் உள்ளவங்களாக இருந்தாக்கா கண்டிப்பாக இந்த தொழில் நல்லா வந்து ஒரு டெவலப் ஆக வந்து, ஏன்னா நிறைய மக்கள் வந்து ஹோட்டலை விரும்ப மாட்டாங்க. சில பேர் ஹோட்டலில் சாப்பிட்றத விட வீட்டு சாப்பாடு சாப்பிட விரும்புவாங்க. அந்த மாதிரி மக்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி டிஃபன் சர்வீஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலும் போதும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழிலை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற தொழில் வாய்ப்பு mobile service and laptop service centre. அதாவது ரிப்பேர் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். இன்றைய காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நே அதாவது இந்த செல்ஃபோன் இல்லாத மக்களே கிடையாது. எல்லாருக்கிலேயே வந்து செல்ஃபோன் இருக்குது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து இந்த சேல்ஸ் செல்ஸ் இந்த செல்ஃபோன் மற்றும் இந்த லேப்டாப்பை வந்து ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா நிறைய வந்து லாபம் பார்க்கலாம். நல்ல ஒரு குரோ உள்ள ஒரு தொழிலாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், இந்த செல்ஃபோன்னு பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் நிறைய மக்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. புது புது மாடல் வருது, புது புதுசாக பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அப்போ பழைய ஃபோனை வந்து ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த அப்படி இருக்கும்போது நீங்களும் வந்து இந்த சர்வீஸ் சென்டர் வச்சு லேப்டாப் சர்வீஸ் பண்ணுறது அல்லது வந்து மொபைல் சர்வீஸ் பண்ணுற சர்வீஸ் சென்டரை வச்சு நல்ல லாபம் பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு சில கோர்ஸுகள் இருக்குது. அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டு நீங்கள் கடையை வச்சு ரன் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்து குரோ உள்ள ஒரு தொழிலாக இருக்குது, பெரிய லாபம் தரக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது குரோசரி ஷாப், மளிகை கடை. இந்த மளிகை கடை பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபம் உள்ள தொழிலாக இருக்குது. உங்கள் கிட்ட பணம் அதிகமாக இருந்துச்சுன்னா சூப்பர் மார்க்கெட்டாக வச்சு நீங்கள் ரன் பண்ணலாம். அதனுடைய நாலேஜ் தெரிஞ்சுக்கிட்டு. உங்கள்கிட்ட குறைவான முதலீடு இருந்துச்சுன்னா ஒரு சின்ன ஒரு கடை மாதிரி வச்சு நீங்கள் வந்து இந்த குரோசரி ஷாப் மளிகை கடையை ரன் பண்ணலாம். அதுவும் உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா வீட்டில் இருந்தபடியே கூட சில சில மக்கள் கேட்பாங்க, அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன பொருட்களை கொடுத்து அந்த மாதிரி கூட பண்ணலாம். ஏன்னா இந்த மளிகை கடையை பொறுத்த வரைக்கும் அன்றாட தேவை உள்ள பொருளாக இருக்குது. அதே மாதிரி லாபமும் அதிகம் அதிகமாக உங்களுக்கு இருக்குது. இதில் மெயினாக ஒன்றுனா நல்ல ஒரு குவாலிட்டி உள்ள பொருளை நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா இந்த தடவை வாங்கிட்டு போய் அடுத்த தடவை அவங்க கஸ்டமர் வந்து உங்களை தேடி வரா போல் நீங்கள் செய்யும்போது உங்கள் பிஸ்னஸ் வந்து சீக்கிரம் க்ரோ ஆகிடும். ஸோ அதனால் இந்த பிஸ்னஸே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக பார்க்க போகிற அந்த தொழில் வாய்ப்பு வந்து கோச்சிங் சென்டர். அதாவது இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டியூஷன் சொல்லி கொடுத்தோ டியூஷன் சொல்லி கொடுத்து அந்த அதன் மூலயமா ஒரு நல்ல லாபம் பார்க்கலாம். ஏன்னா இன்றைய இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி இந்த எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் டியூஷன் சென்டர் நடத்தும் போது உங்களை அவங்க பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளை உங்கள்கிட்ட அனுப்புவாங்க. நீங்கள் அவங்களுக்கு எந்த சப்ஜெக்டில் அவங்க வீக்காக இருக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு அந்த சப்ஜெக்டை நீங்கள் வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்லி எடுத்து சொல்ல எடுத்து சொல்லி நீங்கள் வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். அதன் மூலிமா வந்து உங்களுக்கு ஒரு சின்னதாக வந்து ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். இதை நீங்கள் ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லா இடத்துலையும் செய்யலாம். மெயினாக நீங்கள் வந்து எஜுகேட்டடாக இருக்கணும். நீங்கள் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் வந்து நல்ல நாலேஜாக இருந்துச்சுன்னா இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நல்ல லாபம் உள்ள ஒரு ஒரு சர்வீஸாக இது இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக கடைசியாக நம்ம பார்க்க போகிற அந்த தொழில் வாய்ப்பு வந்து ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டு ஃபுட் பிஸ்னஸ். அதாவது இந்த ஃபாஸ்ட்டு ஃபுட் பிஸ்னஸ் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் நல்லா குரோ ஆகிட்டே இருக்குது. நிறைய மக்கள் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டு பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு பொருளில் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி அது நல்ல குவாலிட்டியாக நீங்கள் கொடுத்து மக்க கஸ்டமரை வந்து கவர் பண்ணலாம். அந்த மாதிரி தான் வந்து இந்தியாவில் நிறைய பேர் செஞ்சிட்ருக்குறாங்க. நீங்களும் குறைவான முதலீட்டில் ஏதாவது தொழில் செய்யணும்னு ஸ்டார்ட் பண்ணால் இந்த ஃபாஸ்ட்டு ஃபுட் பிஸ்னஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு முதலீடு வந்து குறைவான முதலீடு இருந்தாலே போதுமானது. லாபமும் நல்லா அதிகமாக இருக்குது இதில். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பத்து தொழில் வாய்ப்புகள், டாப் டென் தொழில் வாய்ப்புகள். இந்த தொழிலில் வந்து ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் செய்யலாம். செய்கிற ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த பிஸ்னஸை பற்றி நாலேஜ் உங்களுக்கு வேணும். கண்டிப்பாக ரிசர்ச் பண்ணிவிட்டு அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.